cinema ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்திருக்கும் இன்னொரு திரைப்படம் Gandhi kannaadi. KPY Bala, Namitha Krishnamurthy, Bala Sakthivel, Archana ஆகியோர் நடிப்பில் sherif அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் Gandhi kannaadi. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, kpy bala மற்றும் நண்பர்கள்லாம் சேர்ந்து ஈவெண்ட் எடுத்து ப்ரோக்ராம் பண்ணி அரேஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ப்ரோக்ராம் தான் 60ஆம் கல்யாண ப்ரோக்ராம் எடுத்து நடத்துகிறாங்க. அந்த ப்ரோக்ராம் கலந்துக்கிட்ட balaji Sakthivel மற்றும் அர்ஜுனா அந்த ஜோடியில் வந்து அர்ஜுனா அவங்க நம்மளுக்கும் குழந்த இருந்தால் இந்த மாதிரி நம்மளுக்கும் 60ஆம் கல்யாணம் பண்ணியிருப்பாங்களே அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு கேட்குறாங்க. இதை கேட்டால் balaji Sakthivel தன்னோட மனைவியோட ஆசையை எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணுறாரு. அவங்க முயற்சி நிறைவேறினதா இல்லையா, அவங்க முயற்சிக்கு kpy bala எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்தார் அப்படின்றதான் படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த படத்தில் வந்துட்டு balaji Sakthivel மற்றும் ஊர்வசி அர்ஜுனா அவங்களோட கதாபாத்திரம் தான் ரொம்ப முதன்மையாக இருந்தது. அவங்களோட அந்த கணவன் மனைவி கெமிஸ்ட்ரி எல்லாமே ரொம்ப ரசிக்கும்படி டச்சிங்காக இருந்தது. kpy பாலாவும் அவரோட பங்குக்கு அவரோட டான்ஸு பெர்ஃபார்மன்ஸும் ஓரளவுக்கு நீட்டாகவே நல்லா பண்ணியிருந்தார். அவரோட அறிமுக படம் இந்த படம் வந்து அவருக்கு ஒரு டீசெண்டான ஒரு படமாக தான் வந்திருக்கு. ஃபேமிலியாக பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு டீசெண்டான படத்தை முதல் படமாக கொடுத்துருக்காரு. அவர் மேலும் நல்ல நல்ல படங்கள்லாம் நடிக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்புகிறேன். நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார்னு நான் நம்புகிறேன். அவர் மேலும் நல்ல படங்கள் பண்ண வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.